வேற யாராலையும் இந்த சாதியை காப்பாற்ற முடியாது. நம்ம பகுதியில் நிறைய இடங்கள்ல நம்ம சேர்மன் ஆக வாய்ப்பு இருந்து சேர்மன் ஆக முடியல, நம்ம ஒன்றிய சேர்மனாக வாய்ப்பு இருந்து சேர்மன் ஆக முடியல, நம்ம மாவட்ட கவுன்சிலர் வாய்ப்பு இருந்து சேர்மன் ஆக மாவட்ட கவுன்சிலர் ஆக முடியல, சட்டமன்ற வேட்பாளர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்து சட்டமன்ற வேட்பாளர் ஆக முடியல. காரணம், நமக்குள்ள ஒற்றுமைங்கிறது வந்து சீரழிஞ்சு இருந்துச்சு. 13 வருஷத்துக்கு முன்னால இருந்துச்சு. 13 வருஷமா தலைவர் அவர்கள் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கங்கிற ஒரு சங்கத்தின் மூலம் களமாடி இந்த மக்களோட பாதுகாப்பு அரணை உறுதிப்படுத்திருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல தனுஷ்கோடியா இருக்கட்டும், இல்ல தமிழகத்து எந்த பகுதியா இருக்கட்டும், எங்க உள்ள ஒரு இளைஞரா இருக்கட்டும், பெரியவரா இருக்கட்டும், முத்தரையர் சமுதாயத்தை தொடரணும்னா முதல்ல KKS தாண்டி தான் தொடருங்கிற அந்த பாதுகாப்பை உருவாக்கி வைக்கிறாங்க. தமிழகம் முழுக்க கிட்டத்தட்ட 26 மாவட்டங்களை முத்தரையர் சமூகம் பெரும்பான்மை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த ராமநாதபுரம் பார்லமெண்ட் தொகுதியா இருக்கட்டும், ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியா இருக்கட்டும், இது நம்மளோட தொகுதி. யாராவது சொல்லுங்க, அதிமுக திமுகவை 50 வருஷம் ஆண்டிருக்காங்க, நமக்கு சட்டமன்றத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு இருக்காங்களா? கிடையாது. வாய்ப்பு தர வேணாம். மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்களா? இல்ல மாவட்ட துணை செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்களா? இல்ல ஒன்றிய செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்களா? இந்த ராமேஸ்வரத்துல கிட்டத்தட்ட மக்கள் தொகையில 45% முத்தரையர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுவரை நகராட்சியில நகர்மன்றத்துக்கு வாய்ப்பு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்மளை எல்லாம் அரசியல்வாதிகள் வெறும் வாக்கு வங்கியா தான் பயன்படுத்துறாங்க. ஆனா நம்மளோட வாழ்வியலை மாத்த மாட்டேங்கிறாங்க. இந்த ராமேஸ்வரம் பகுதியில புதுரோடு, நடராஜபுரம், ராமகிருஷ்ணாபுரம், சேராங்கோட்டை, கரையூர், வேதாளையில நம்ம சிங்கோலக்குச்சி, சூடலக்குச்சி, இந்த புதுவலசு சத்திரம் அப்படி கடற்கரை பகுதியில வாழ்ற நம்ம சமுதாய மக்களுக்கு இதுவரை எந்த ஒரு அரசியல்வாதியும் அவங்களுக்கான முழுமையான வீட்டு மன பட்டா வாங்கி தர மறுக்கிறாங்க. ஆனா அவன் சமுதாயத்துக்காரனுக்கு, அவன் சாதிக்காரனுக்கு வீட்டு மன பட்டால இருந்து அவன் 5 வருஷத்துல அரசு துறை அதிகாரியா இருந்து எல்லா விதத்திலையும் பண்றான். தமிழகத்துல நடக்கிற அரசியல் ஜாதி அரசியல். எந்த ஜாதியெல்லாம் அவன தலைவரை கரத்தை வலுப்படுத்தி இவன் தாண்டா என் தலைவன், இவனுக்கு பின்னால போனா என்னோட விடுதலை பெறனு எந்த சமூகம் எல்லாம் எழுந்து நட போடுதோ அந்த சமூகம் மட்டும்தான் இந்த தமிழகத்தை ஆள முடியும். அதே போலதான் நம்ம முத்தரையர் சமுதாயத்துக்கு 21ஆம் நூற்றாண்டு கிடைச்ச பேரரசர், அதாவது வாழும் பேரரசர் தலைவர் KKS அவர் பின்னால ஓரணியா திரண்டா மட்டும்தான் அரசியலை மாத்த முடியும். நீங்க கேட்கலாம், அரசியல் வந்தா என்னோட வாழ்வியல் மாறிடுமா, என்னோட கல்வி மாறிடுமா, பொருளாதாரம் மாறுமா, எல்லாத்தையும் கேள்வி கேட்கலாம். நான் கேட்கிறேன், ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில 15க்கு மேற்பட்ட எம்எல்ஏ உருவாயிருக்காங்க. யாராவது நம்மளோட வாழ்வியலை மாத்திருக்காங்களா? நம்ம குடிசை வீட்டிலேயே வாழ்ந்து குடிசை வீட்டுல செத்து போயிடணும். நம்ம பிள்ளைகள்லாம் 12வது முடிச்சாலும் சரிதான், இல்ல இளங்கலை பட்டதாரி ஆனாலும் சரிதான், நம்மளால அரசு வேலையை சுவைக்க முடியாது. அதே மாதிரிதான் நம்ம சமுதாய மாணவ மாணவிகள் எத்தனை எக்ஸாம் எழுதினாலும் நமக்கு வந்து அந்த இடஒதுக்கீடுங்கிற ஒரு விஷயத்தினால நம்மள அரசு அதிகாரி எல்லாருமே தள்ளி வச்சிருக்காங்க. இதெல்லாம் மாத்தணும்னா தமிழர் தேசம் கட்சிக்கு பின்னால அணி சேர்ந்தா மட்டும்தான் இந்த அரசியலையா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், பொருளாதார இருக்கட்டும் மாற்ற முடியும். நான் இங்க ஒரே ஒரு உண்மையை சொல்ல விரும்புறேன். முதல் முதல்ல ஒரு mutharaiyar சட்டமன்ற உறுப்பினர் தான் போனது யாருன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி சார்ந்த ஐயா குலசெல்லையா தான். அவர் தான் சட்டமன்றத்துல முதல் விதையை போட்டாப்ல. அவர் 1972 சட்டமன்ற உறுப்பினர் ஆறாங்க. 1971 ஐயா அவர்கள் திமுக கட்சியில இருக்காங்க பேராவூரணி தொகுதியில. அந்த தொகுதியில முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி ஒரு மீட்டிங் போறாங்க. அந்த மீட்டிங்ல ஐயா குலசெல்லையா சொல்றாரு, தமிழகம் முழுக்க 1 கோடி முத்திரை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எங்களுக்கு சட்டமன்றத்துல வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்றாப்ல. அதை கேட்டுக்கிட்ட முன்னாள் தமிழக முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் பேசுறாப்புல மேடையில, ஏதோ ஒரு தெருக்கோடியில முத்திரையை வாழ்ந்துகிட்டு இருக்காண்டா, அவனுக்கு சீட்டு வேணுமா கேட்டாப்ல. அந்த ஒரு வார்த்தைக்காக பேராவூரணி தொகுதியில சுயேட்சா களமாடி திமுக நிப்பாட்ட வேட்பாளர் தோற்கடிச்சு 2020 வாக்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று முதல் முத்தரையா சட்டமன்றத்துக்கு போனது நம்ம ஐயா குலசெல்ல மட்டும்தான். அதுக்கு அடுத்து தான் நம்மளை வந்து அரசியல்வாதி பயந்தான். என்னன்னா mutharaiyar எல்லாம் ஒன்று சேர்ந்தா தமிழகத்தை ஆள முடியாதுன்னு நிரூபிச்சதுக்கு அப்புறம் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரே ஒரு உரையை சொன்னாரு. என்னன்னா, தமிழகத்துல ஒரு சிங்க கூட்டம் புகைக்கிலேயே தூங்கிக்கிட்டு இருக்கு. என்னைக்கு அந்த சிங்க கூட்டம் கிராமத்தை விட்டு நகர்பகுதிக்கு வருதோ அன்னைக்கு அந்த சிங்க கூட்டம் தான் தமிழகத்தை ஆளுன்னு சொன்னாரு. அந்த சிங்க கூட்டத்தோட தளபதி தான் நம்ம தலைவர் KK Selvakumar அவர்கள். இதை யாராலையும் மறுக்க முடியாது. நம்ம தலைவர் பின்னால போனா மட்டும்தான் இந்த அரசியலை மீட்டெடுக்க முடியும். அதிமுக திமுக இப்ப பார்லிமெண்ட்ல தேர்தல் வருது. எம்பி தேர்தல்ல அதிமுக 2000 கொடுத்தானா திமுக 3000 கொடுப்பாப்ல. திமுக 3000 கொடுத்தானா அதிமுக 4000 கொடுப்பாங்க. ஏன்னா அவளுக்கு வந்து ஒண்ணு முத்தரையர் சமுதாயம் வெறும் வாக்கு வங்கி மட்டும்தான் தவிர முத்தரையர் சமுதாயத்தை வாழ்வியல வார்த்த கூடாது அப்படின்னு அவங்களோட எண்ணம். நம்ம தலைவர் அவர்கள் இது 8வது பார்லமெண்ட் தொகுதி, இந்த 8வது பார்லமெண்ட் தொகுதி அடுத்து 9 10 10 பார்லமெண்ட் தொகுதியை முடிச்சதுக்கு அப்புறம் தலைவர் நம்ம சமூகத்துக்காக நான் திராவிட கட்சியில கூட்டணி, எந்த திராவிட கட்சி கூட்டணி தான் தேசிய கூட்டணி தான் நம்ம தலைவரோட பின்னால நின்றா மட்டும்தான் இந்த சமுதாயத்தை காப்பாற்ற முடியும். வேற யாரு பக்கமானாலும் சமுதாயத்தை காப்பாற்ற முடியாது. அதனால நம்ம அனைத்து மக்களுக்கான தலைவரா நம்ம தலைவர் கே.கே. செல்வகுமார் இருக்காப்புல. நம்ம ஒட்டுமொத்த சமூகத்துக்கான அரசியல் கட்சியா தமிழர் தேசம் கட்சி இருக்கு. தமிழராய் ஆள்வோம், தமிழகத்தை வாழ்வோம் என்று கூறி என உரையை தற்போது நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.